அறிவழிய மயல்பெருக உறையுமற விழிசுழல அனலவைய மலமொழுக அகலாதே அனையுமனை யருகிலுற வெருவேழ உறவுமழ அழலினிகர் மறலியனை யழையாதே செறியுமிரு வினைகரண மருவுபல நொழியவுயர் திருவடியில் அணுகவரம் அருள்வாயே. சிவனை நிகர் பொதியவரை முனிவணக மகிழ இரு செவிகுளிர இனிய தமிழ் பகர்வோனே. நெறிதவறி அலரிமதி நடுவண் மக பதிமுலரி நிருதி நிதி பதிகரிய வனமாலி நிலவுமறை யவனிவர்கள் அலைய அற சுரிமைபுரி நிருதனுற மரஅயிலை விடுவோனே. மறிபரசு கரமிளகு பரமனுமை இருவிழியும் மகிழும்படி மிசைவளரும் நிலையோனே. மதலை தவழுதியிடை வருதரள மணிபுலின மறைய உயர் கரையிலுறை பெருமாளே. மதலை தவழுதியிடை வருதரள மணிபுலின மறைய உயர் கரையிலுறை பெருமாளே. மறைய உயர் கரையிலுறை பெருமாளே. மறைய உயர் கரையிலுறை பெருமாளே.